அருமையான புது வீடு கொண்டு வந்திருக்கோம். எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி டு மதுரை பைபாஸ்ல விராலிமலை விராலிமலை அருமையான பிளாட்ல ஒரு சூப்பரான வீடுங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில இருக்கு வீடு. மொத்த இடம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். சூப்பரான லொகேஷன் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரா ஓனா அவங்க சொந்தமா கட்டினது, அவங்க இருக்கிறதுக்காக. அதான் நல்லா டிசைனிங் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்ப விற்கிற சூழ்நிலை வரனால விற்கிறாங்க. சூப்பரா தேக்குலயே கட்டியிருக்காங்க. எல்லாம் பால் சீலிங் போட்டு பக்காவா பண்ணியிருக்காங்க. நல்லா கம்ஃபர்டபுளான ஹாலா இருக்குங்க. நல்லா பெரிய ஹாலு. மேல ஃபுல்லாவே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, நல்லா பெரிய பெட்ரூமா இருக்கு. அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. சூப்பரான லொகேஷன் அமைஞ்சிருக்கு. விராலிமலை கோயில் பக்கத்துலயே இருக்குங்க. சூப்பரான லொகேஷன் இருக்கு. டைரக்ட் ஓனர் தாங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அடுத்து ரெண்டாவது பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாவே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்லயுமே மாடியிலும் பால் சீலிங் தாங்க பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கு. வந்து பாருங்க, கண்டிப்பா பிடிக்குங்க. புது வீடு தாங்க. இப்ப கட்டி ஆறு மாசம் கூட ஆகல. பாருங்க, நல்லா கம்ஃபர்டபுளான கிச்சனுங்க. சூப்பரான தண்ணி வசதியோட நல்ல டேஸ்டான தண்ணி வேணும். இங்க பாத்தீங்கன்னா சாமி அறைங்க, பூஜை அறைங்க. சூப்பரான லொகேஷன் வந்துருக்கு. வாங்க மாடி எப்படி பார்க்கலாம். ஃபுல்லாவே எஸ்எஸ் பைப்ல போட்டிருக்காங்க மாடி படிக்கட்டுல. நல்ல வேல்யூவான வீடுங்க. நல்ல காசு இப்போ செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. மேல ரெண்டு ரூம் இருக்குங்க. மேல வாடகைக்கு விட்டுறாங்க. ரெண்டு ரூம் இருக்கு. நம்ம வீட்டை சுத்தி ஃபுல்லா இருக்கு. இண்டஸ்ட்ரி தாங்க இருக்கு. கண்டிப்பா வாடகை விடலாம். கீழே மேலே வாடகை விட்டாவே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாடகை விடலாங்க. சூப்பரான லொகேஷன் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ரூம் இருக்கு. மேலே பாத்ரூம் இருக்குங்க. இந்த ரெண்டு ரூமுக்குமே பாத்ரூம் இருக்கு. எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு நேரடியா வந்து பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். வாங்க மேல போய் பார்க்கலாம். மாடியில இருந்து பார்த்தா அழகா முருகன் கோயிலை தரிசனம் பண்ணலாங்க. நம்மளுக்கு எந்த ஒரு மனக்கவலை இருந்தா இங்க இருந்து நம்ம முருகன் கோயிலை பார்த்து தரிசனம் பண்ணிக்கலாம். ரொம்ப பக்கத்துலயே இருக்கு முருகன் கோயில். நம்ம வீட்டை சுத்தி ஃபுல்லாவே வீடு இருக்குங்க. நல்ல இண்டஸ்ட்ரியல் ஏரியா. நீங்க வாடகைக்கு விற்கிறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாங்க. நல்ல லொகேஷன் இருக்கு. ரேட் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. ஃபைனல் ரேட்டு தாங்க. நல்ல லொகேஷன் அமைஞ்சிருக்கு. நேரடியா வாங்க, கண்டிப்பா பிடிக்குங்க. நம்ம வீட்டை சுத்தி ஃபுல்லாவே பில்டிங் தாங்க. எல்லாம் வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க அந்த ஏரியாவுல. விராலிமலையில இந்த பட்ஜெட்ல கிடைக்காங்க. பைபாஸ், மதுரை பைபாஸ் பக்கத்துலயே இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க, டைரக்டா வாங்க, கண்டிப்பா இடம் பிடிக்குங்க. கீழே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இடம் நிறைய இருக்குங்க. ஃபேஸ் நீங்க ஏதாவது சீட்டு கீட்டு போட்டு ஷெட்டு போட்டுக்கலாம். கீழே பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி மிச்சம் மீதி எல்லாமே நம்மளுக்கு இடம் இருக்குங்க. காலி இடம். கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நேரடியா வாங்க, நல்லபடியா முடிச்சு தரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வருங்க. நன்றி, வணக்கம்.